ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, 2 நாளாகமின் புஸ்தகம் 13வது அதிகாரத்தில் 15வது வசனம், யூதா மனுஷர் ஆர்ப்பரித்தார்கள். யூதா மனுஷர் ஆர்ப்பரிக்கிற போது தேவன் யெரொபெயாமையும் இஸ்ரவேல் அனைத்தையும் அபியாவுக்கும் யூதாவுக்கும் முன்பாக முறியடித்தார். என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாக இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு சொல்றது என்னன்னா, கற்றுக் கொடுக்கிறது என்னன்னா, நீ கர்த்தரை ஆராதிக்கும் பொழுது, என்னை ஆராதிக்கும் பொழுது, என்னை ஆர்ப்பரிக்கும் பொழுது, எனக்குள்ளாக நீ ஆராதித்து ஆர்ப்பரித்து மகிழும் பொழுது, உனக்கு விரோதமாக வருகிற எல்லா சத்துருக்களையும் எல்லா விதமான மனுஷர்களையும் அவர் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் முறியடிக்க நான் வல்லவராக இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். யூதா மனுஷர் ஆர்ப்பரித்தார்களாம். ஆர்ப்பரிக்கும் பொழுது, அதுதான் வேதம் தெளிவாக சொல்லுகிறது. ஆர்ப்பரிக்கிற போது தேவன் யெரொபெயாமையும் இஸ்ரவேல் அனைத்தையும் அபியாவுக்கும் யூதாவுக்கும் முன்பாக முறியடித்தாராம். இன்றைக்கு உன் வாழ்க்கையில சத்துருக்களை முறியடிக்கணும், எதிராளிகளுக்கு முன்பாக ஜெயமாய் வாழ வேண்டும், உன் சத்துருக்களை தேவன் சங்கரித்து போட வேண்டும்னா முதலாவது ஆண்டவர் உன்னுடைய கிரியைகளை கர்த்தர் பார்க்கிறார். நீ எழும்பிட்டினா போதும், நீ ஆர்ப்பரிக்க ஆரம்பிச்சிட்டுனா போதும், நீ தேவனை துதிக்க ஆரம்பிச்சிட்டுனா போதும், நீ பாட ஆரம்பிச்சிட்டுனா போதும். பாருங்க, அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின பொழுதே அப்படி என்று சொல்லி என் அன்பு தேவ பிள்ளையே யோசபாத் காலத்திலே சொல்லப்படுகிறது. காரணம் என்ன? இன்றைக்கு ஆண்டவர் அந்த ஆர்ப்பரிக்கிற கூட்டத்தை காணவில்லை என்று சொல்லி ஏங்கிக் கொண்டிருக்கிறார். அந்த துதிக்கிற கூட்டத்தை காணவில்லை என்று சொல்லி துக்கத்தோடு இருக்கிறார். என் அன்பு தெய்வ பிள்ளையே, துதிக்கிறதுல ஆர்ப்பரிக்கிறதுல அவ்வளோ பெரிய வல்லமை இருக்கிறது, அவ்வளோ பெரிய ஜெயம் இருக்கிறது. அவர்கள் ஆர்ப்பரித்தார்கள், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் எங்களுக்காக ஜெயத்தை கொடுத்தார், அவர் யெகோவா நிசியானவர், ஜெயபலமானவர், வெற்றியை கொடுக்கக்கூடியவர். இப்படி பல வார்த்தைகள், கர்த்தருடைய வார்த்தைகளை அவரை குறித்து நாம் பாடி ஆர்ப்பரிக்கும் பொழுது தேவன் நமக்கு முன்பாக இருக்கிற மனுஷர்களை கர்த்தர் முறியடிப்பார். எந்த ராஜாவா இருந்தாலும் முறியடிப்பார். சின்னவனிலிருந்து பெரியவன் வரைக்கும் எந்த விதமான பொறுப்பில் இருந்தாலும் கர்த்தர் அவனை முறியடித்து கலங்க பண்ணி கர்த்தர் வீழ்த்தி போடுவார்.
சிம்பிள், சாதாரண ஒரு விஷயம், சாதாரண ஒரு விஷயம் ஆர்ப்பரிப்பு. பாடுறோம் இல்லையா? ஆர்ப்பரிப்போம் ஆர்ப்பரிப்போம் அலங்கம் இடியும் வரை. அல்லேலூயா. ஒரு சின்ன சோற்றை கூட நம்மளால் என்ன பண்ண முடியாது, இடிக்க முடியாது. அலங்கம் இடியும், எரிகோ கோட்டை இடியும். 7 முறை சுற்றி வர சொன்னார், துதிக்க சொன்னார், ஆர்ப்பரிக்க சொன்னார். அவர்கள் ஆர்ப்பரித்தார்கள், எரிகோ கோட்டை விழுந்தது. இன்றைக்கு உனக்கு முன்பாக இருக்கிற எரிகோ கோட்டைகள் விழணும் அப்படின்னா அந்த எரிகோ கோட்டைக்கு முன்னாடி போய் நீ எந்த ஆயுதத்தையும் பயன்படுத்த வேண்டாம். மாமிசமாய் ஆவிக்குரிய ஆயுதமாகிய துதியை, ஆர்ப்பரிப்பை, தேவனை பாடி துதிக்கிறதை என் அன்பு தேவ பிள்ளையே நீ உன்னுடைய வாழ்க்கையில நடைமுறையில கொண்டு வருவாயானால் அது எப்பேற்பட்ட எரிகோ கோட்டையாக இருந்தாலும் இடியும். இன்றைக்கு உனக்கு முன்பாக இருக்கிற மனுஷர்கள் இடிவார்கள், நொறுக்கப்படுவார்கள். அவர்கள் இனி எழுந்திருப்பதில்லை. அவர்களை கர்த்தர் முறியடித்தார். ஆமென். அது ஆவிக்குரிய வாழ்க்கையிலே இருக்கலாம், உலக காரியத்திலே இருக்கலாம், எப்படிப்பட்ட காரியமாக இருக்கட்டும், எப்படிப்பட்ட விதத்திலே உனக்கு விரோதமாய் கடந்து வரட்டும், அவர் எவர்களாய் இருக்கட்டும், ஆர்ப்பரி ஆர்ப்பரி, அவர்களை அடியோடு கூட கர்த்தர் முறியடிப்பார். ஜெயம் உனக்கு. ஆமென். இன்னைக்கு இந்த ஊழியத்தின் பாதையிலே ஜெயிக்க ஆண்டவர் கிருபை செய்து துதிக்கிறது, ஆராதிக்கிறது. எத்தனையோ ராஜாக்களை பார்த்துட்டேன், எத்தனையோ மனுஷர்களை பார்த்துட்டேன். ஆனால் கர்த்தர் அதே ஸ்தானத்தில் வைத்து உயர்த்திக்கிட்டு தான் இருக்கிறாரே தவிர கீழாக விடவில்லை, கீழாக விடவில்லை. ஏன்னா அவருடைய துதி என் நாவில் எப்பொழுதும் இருக்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். செபிப்போமா? தாவீது சொல்லுகிறது போல சொல்கிறேன், அவர் துதி எப்பொழுதும் என் நாவில் இருக்கும். சங்கீதம் 34:1 அப்படியாய் உன் நாவிலும் உன்னுடைய வாயின் வார்த்தைகளிலும் காணப்படட்டும். ஆர்ப்பரித்து அகமகிழ்ந்து ஜெயத்தை பெற்றுக்கொள்வோம். ஆமென். செபிக்கலாமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்தவைகள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற நாளில் எங்களோடு கூட பேசின உடைய வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். எப்பொழுது நாங்கள் ஆண்டவரே யூதா மனுஷர்களைப் போல ஆர்ப்பரித்து ஜெயமெடுக்க கர்த்தர் கிருபை செய். நாங்கள் ஆண்டவரே ஆர்ப்பரிக்கும் பொழுதெல்லாம் எங்கள் சத்துருக்களை கர்த்தர் முறியடிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் ஆண்டவரே ஆர்ப்பரிக்க தங்களை ஒப்பு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு முன்பாக இருக்கிற சத்துருக்கள் இயேசுவின் நாமத்தினாலே அடியோடு கூட ஆண்டவரே அழிக்கப்படும்படியாக நான் ஜெபிக்கிறேன். முறியடிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன், ஜெபத்தில் காத்திருக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறேன், அடியனை ஒப்பு கொடுக்கிறேன். தகப்பனே, இந்த ஊழியத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தர் கிரியை செய்யும், ஆசீர்வதி. இந்த நாளிலும் பிறந்த நாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளில் கொடுக்கிற விண்ணப்பங்கள், வருகிற ஃபோன் கால்கள் எல்லாவற்றுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஜெபத்தை கேட்டு பதில் தார். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.